Hi Tamil family, நல்லா இருக்கீங்களா?
Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆமாம், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சித்தி வீட்டில் வந்து ம் ஆமாம், பால் காய்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான்.
கிரகப்பிரவேசம் அப்படி தானே? ஆ, பால் காய்ச்சல்
அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் கிளம்பியிருக்கோம். எல்லோரும் கிளம்பியாச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். எல்லாம் வெயிட்டிங் எங்களுக்காக. நாங்கள் எப்போதும் லேட் தான்.
எங்களுக்காக வெயிட்டிங். ம் ஆமாம், சரி கிளம்பியாச்சு, வாங்க அங்கே போயிட்டு எப்படியே பார்க்கலாம்.
என்னென்ன பார்க்கலாம் அப்படி. ஆமாம், ஸ்மைல் ப்ளீஸ். ம்,
மேல வைக்க வேண்டாம், உள்ள வை.
பாய் யாத்திக், பாய் பாய்.
இது நானும்
வல்
கொடுக்க.
எடுல
எடுக்கலாம்.
எடுத்துட்டான் எடுத்துட்டான். பாலம் வேலை ஒன்றும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் எப்போ முடியும்னு தெரியல. ஃபுல்லாக இங்கே வேலை நடந்துகிட்டே தான் இருக்கு.
மேலே இந்த சைடுனா ஒரு பில்லர் போடணும்.
இன்னும் பாதிதான்.
இந்த சைடு பில்லருக்கு குழி தோண்டி இருக்காங்க. என்ன தோண்டி இருக்காங்க?
நல்லா பெரிய குழி. அங்க பாரு.
என்ன தோண்டி இருக்காங்க?
ஆ, இப்பதானே
இங்கே
ஏன்னா இந்த ரோடு வந்து அவனுக்கு தெரியும். ட்ரெயின் வருதான்னா பாப்பான், அவ்வளவுதான். அம்மா
இந்த ஃபுல்லாக வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
ஸ்கூல் ஸ்கூல்
ம்
ஸ்கூல எடு.
ஸ்கூலில் அந்த ஸ்கூலில் எடுக்க நல்லா இருக்கும்.
ஸ்கூல் எடுத்துட்டோம்னா
பீட்ரூட் எடுத்து அப்படி விட்டா
எல்லாம் முடிச்சாதான் டிராஃபிக்லாம் கிளியர் ஆகும். அது வரைக்கும் இப்படி தான் கஷ்டம்.
பெல் வரைக்கும் போனாதான்.
ஏன் இல்லைண்ணா, அழகா எடு. இப்படி மட்டும்
அங்க போனோடனே
இங்க பாரு.
பின்னாடி இருந்து ஒரு ஆள் வரணும். பின்னாடி
என்ன ஆடி
பின்னாடி முன்னாடி வரணுமோ?
அம்மா செவன் நைன்
என்னம்மா முன்னாடியா? முன்னாடி வரணுமா?
நைன் நைன் அஞ்சு சொல்லக்கூடாது. நைன்
வேண்டாம், அங்கேயே இருந்துக்கோ, அங்கேயே இருந்துக்கோ, வேண்டாம்
நைன்
வேண்டாம்.
ஒன்
பெட்ரோல் இடம் இருக்குல்ல, அவ பாடு தூக்கிட்டு போயிட போறீங்க.
ஆச்சி ஆச்சி
முன்னாடி வர்றதுக்கு எத்தனை பேர்? ஆ சொல்லு.
அம்மா அம்மா அப்பா அப்பா தாத்தா அப்பா பாட்டி பாட்டி யாழினி யாழினி இளநி இளநி அவ்வளோதான்.
அப்ப பேர் அடைச்சதான் இருக்கும். அந்த பச்சை விடணும்.
அண்ணா
யாரும் தெரியும்.
ஆச்சு என்ன ஆச்சு பேர் என்ன தெரியுமா? ஆச்சு
ஆச்சி பேர் என்ன? ஆச்சி பேர் என்ன?
ஆச்சி பேர் என்ன?
ஆச்சி பேர் என்னம்மா?
யாருக்கு ஆச்சி பேர் எனக்கு தெரியாது. என்னது உங்க உங்க ஆச்சி பேர் என்ன?
எப்ப நீ எங்க பிள்ளை வர? போகிற வழி ஃபுல்லாக பர்ச்சேஸ் தான்.
ஒரு கடையை விடக்கூடாது, எல்லா கடையும்
ம் ம் ஒரு கடையை விடக்கூடாது.
ஒரு கடையை விடக்கூடாது. இந்த கடைனா
ஆமாம். இவன் என்ன போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க? ஒரு பனியனுக்கு ஒரு நாள்.
சீ எப்படியோ
வந்தாச்சு வந்தாச்சு.
எது வீடு?
பேர் என்ன பேர்? நாய் பேர் என்ன பேர்?
இந்தா
அது பேர் ஆ அது பேர் என்ன பேர்?
வந்தாச்சு
நாய் பேர் நாய் பேர் என்ன பேருமா?
வந்தாச்சு எல்லாரும். இப்போ வந்து புது வீட்டுக்காக பார்க்கறதுக்காக எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் இருக்காங்க, நாங்கள் எல்லாரும் போவோம். இப்போ தான் கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. இங்கே அம்மா பாரு. ம் எங்கே போகிறீங்க?
பீச்சு.
வீட்டுக்கா? சரி,
அகத்துக்கு உள்ள போடுமா.
புது வீட்டை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இங்கே வா, எங்கே போகிற? ஓரமாக போ. ஓரமாக போகக்கூடாது, நேராக போ. அங்கே போகக்கூடாது, பூச்சி இருக்கும்.
நாளைக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக பந்தல் போட்டுட்ருக்காங்க இந்த இடத்துல.
அம்மா.
இந்த வீடு பக்கம்தான், அந்த வீட்டிலேருந்து இங்கே ஒரே ரோடு தான் ஃபுல்லாக. ஏம்மா இது என்ன நட?
ஆகச்சு, அதனால இன்னைக்கு கட்டலாங்க. நான் போனதுக்கப்புறம் திரும்ப வந்து சாப்பிடுவேன்.
ஏன்னா முருகன் எங்க?
இருந்தாலும் நான் சாப்பாடு இருக்கு, நம்ம தான் இருக்கு. வாங்க வாங்க. சும்மா நீங்க.
உனக்கு அப்புறம் என்னடா?
சரி.
அப்புறம் என்ன?